ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, உன் வாராகி வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. எதை தேடினாயோ அது உன்னை தேடி வரும். நீ இனி மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன் கர்மா முடிந்து விட்டதா? நீ கொடிகட்டி பறக்கத்தான் போகிறாய். உன் சுமைகளை என் பாதத்தில் சமர்ப்பணம் செய். தேவையில்லாத சிந்தனைகளை வளர்த்து கொள்ளாதே. உன் கவலைகளை சரி செய்வேன், வருத்தப்படாதே. உன் உன் வாராகியை நீ நம்பிவிட்டாய், பிறகு எதற்கு தயங்கம்? நிச்சயமாகவே நீ எதற்கும் தயங்க வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு செயலிலும் செய்யும் பொழுது இது நடக்குமா என்று கவலைப்படாமல் நடக்கும் என்று முழு நம்பிக்கையுடன் நீ தாராளமாக செய்யலாம். உன்னுள் நான் இருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து தருவேன். என்றுமே உன்னுடன் நான் இருக்கிறேன். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டுமே சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்துமே தானாக செய்து தரப்படும். என் மீது நம்பிக்கை வைத்தால் வெற்றியை உனக்கு நிச்சயம் தருவேன். வெற்றி தெய்வம் வாராகி என்று வெற்றியை முழுமையாக உனக்கு தருவேன் என்று நம்பிக்கையுடன் என்னை தொடர்ந்து வணங்கு. எந்த தடையும் இல்லாமல் உனக்கு வெற்றி வரும். இந்த நொடி முதல் உனக்கு கவலைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கடல் அலை போல ஆயிர துன்பங்கள் வந்தாலும் உன் வாராகி தடுத்து நிப்பாட்டுவேன். உன்னை நான் கரை சேர்ப்பேன் என்று முழு நம்பிக்கையுடன் என்னை சரணடைந்த உனக்கு நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். இந்த வாராகியை நம்பி வந்த உனக்கு எல்லாம் இனி ஜெயமே. ஜெய் வாராகி.